எடுத்த உடனே நான் தான் முதல்வர், எனக்கு கீழே தான் எல்லாருமே வரணும், எனக்கு இவங்க எதிரி, எனக்கு அவங்க எதிரி, எந்த கட்சியிலையும் இல்லை, எந்த அரசியலும் பேசல, எதுவுமே பேசல, திடீர்னு வந்து எதிரியை மட்டும் பேசினா இது என்ன சினிமாவா என்ன? நல்ல அரசியல் தலைவரா இருப்பாரு, அவரு நம்மளை காப்பாத்துவாரு அப்படின்லாம் நினைக்கிறது வந்து ஒரு சினிமாத்துவமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அதை கடந்து ஒரு அரசியல் அப்படிங்கிற நீண்ட நெடுந்தூர பயணத்துல பயணிக்கணும். க கட்சி மேல பாசம் வச்சிருந்தாதான் அந்த ஒழுக்கம் வரும். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா அங்க ஏதோ பெரிய சேதாரம்லாம் ஏற்படுத்தாம வர்றதெல்லாம்.
ம்.
இப்ப இந்த கூட்டத்துக்கு அந்த ஒழுக்கம் கூட தெரியல. நான் வரலன்னுலாம் சொல்ல விரும்பல, தெரியல. இப்ப ஒரு கூட்டம் கீழே வந்து கமெண்ட் கொடுக்கும் பாருங்க, அது வெத்து கூட்டம்.
ம், ம்.
எல்லாவற்றையும் பற்றி பெண்களும் பேசலாம்ல, பெண்கள் பேசினா மட்டும் ரொம்ப ஆபாசமா கருத்தெல்லாம் போடுவோம் அப்படின்னு சொன்னா அவர்கள் வந்து ஆண்களே கிடையாதுன்னு நான் சொல்ல விரும்புறேன். அது வெட்கமா இருக்குங்க, வெட்கக்கேடா இருக்கு.
இல்லைங்களா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்படையா ஒரு கணவரை விட இன்னொருத்தரை எனக்கு பிடிக்கும்னு சொல்லி ஒரு பொது தளத்துல சொல்றதுக்கு அளவுக்கு இருக்காங்கன்னா ஆர்வ கோளாறுன்னு சொல்றதை விட அது பைத்தியக்காரத்தனம்னு தான் சொல்லணும்.
ஆர்வ கோளாறு. கியூ செவன் நேயர்களுக்கு வணக்கம். நான் R J Bharani. C M twenty twenty six இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் சந்திக்க வந்திருக்கக்கூடிய பிரபலம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனைத்து மக்கள் அரசியல் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திருமதி ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். அவங்க கிட்ட அவங்களுடைய அரசியல் பிரவேசமாகட்டும், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் வெற்றி யாருக்கு அப்படிங்கறத பத்தியும் பேசுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ ஒரு பெண் அரசியல் கட்சி தலைவரா நீங்க வந்திருக்கீங்க. இப்போ எதிர்வரக்கூடிய இந்த தேர்தல்ல நீங்க எத்தனை இடங்களை நிக்கலான்னு ஒரு ஐடியால இருக்கீங்க? அதே மாதிரி கட்சியில எந்த மாதிரியான கோட்பாடுகள் நீங்க வச்சிருக்கீங்க?
வருகின்ற தேர்தலில் வந்து அந்த கூட்டணி எல்லாமே கொஞ்சம் காலதாமதம் பண்ணி தான் நாங்கள் முடிவெடுக்க முடியும். ஏன்னா இது வந்து ரொம்பவே ஏர்லி தானே, ஆறு மாதம் இருக்குல்ல, அதனால் முடிவெடுப்போம்.
ம்.
இப்போ பொதுவாக தமிழகம் முழுவதும் நாங்கள் பணிகளை தொடங்கி எங்களோட கட்சியை வளர்ச்சிக்கு நோக்கி அழைச்சிட்டு போயிட்டுருக்கோம். ஏன்னா நிர்வாகிகள் எல்லா இடத்துலையுமே நிர்வாகிகள் போடுற பணி வந்து தீவிரமாக இருக்குது இப்போ ரூட் லெவலில். ஏன்னா எல்லா கட்சிகளுக்குமே அதுதான் பலம். அதை கட்சியை பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுல இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க மேம். இப்போ
கோட்பாடு நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான். நம்ம வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடாது போதை, மது போன்ற விஷயத்தை வந்து இருக்கக்கூடாதுங்கிறத நான் தொடர்ச்சியாக வலியுறுத்துறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நிர்வாக சீர்கேடு அப்படிங்கிறது பொதுவான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. எல்லா துறைகளிலுமே ஊழல் இருக்குது, லஞ்சம் இருக்குது அப்படின்னா அது ஏன் இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து தடுத்து நிறுத்துறது அப்படிங்கிற இடம் வந்து தெரிஞ்சும் தெரியாத மாதிரி எல்லாரும் இயங்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அந்த சூழ்நிலைகளெல்லாம் நம்ம மாற்றணும் அப்படிங்கிறது பெண்கள் பாதுகாப்புக்காக, சமூக நீதிக்காக இது எல்லாருமே நம்ம வந்து போராடக்கூடிய ஒன்று தான். விளிம்பு நிலை மக்களுடைய குரலாக என்றைக்குமே அனைத்து மக்கள் அரசியல் கட்சி இருக்கணுங்கிறது என்னுடைய முக்கிய கோட்பாடாக இருக்குது.
சரிங்க மேம். இப்போ நடிகர்கள் அரசியலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னாலும், அதே மாதிரி ஒரு கட்சியில ஒரு நடிகர் வராருன்னா அதனால வரக்கூடிய லாபம் நஷ்டங்கள்ல நீங்க எதெல்லாம் பாக்குறீங்க உங்களுடைய பார்வையில?
பொதுவா அரசியல்ல யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கிறதுல நான் உறுதியா தான் இருக்கேன். அதுல வந்து இந்த துறை சார்ந்தவங்க வரக்கூடாது, இந்த துறை சார்ந்த வரணும் அப்படின்லாம் கிடையாது. ஆனா வரக்கூடிய நபர் வந்து இதற்கு முன்னால் மக்கள் பணியில எந்த அளவுக்கு தன்னை ஈடுபடுத்தி இருக்காங்க, இது வரைக்கும் அவங்க மக்கள் மக்களுக்காக செய்தவைகள் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து பார்த்துதான் மக்கள் முடிவெடுக்கணும். அவங்க அரசியல் தலைவராக ஏற்றுக்கொள்ளலாமா இல்லையாங்கிறத. இப்போ ஒரு இந்த உச்சகட்டத்துல ஒரு நடிகர் இருக்காரு அப்படின்னா ஒரு சிறந்த நடிகரா அவரை ஏத்துக்கலாம்.
ம்.
அது கலைத்துறை, யாருமே அதை மறுக்க முடியாது. ஒரு நடனம் ஆடுறதையோ, ஒரு ஒரு நல்லா நடிக்கிறதையோ, ஒரு திரைப்படத்துல நல்ல கதாபாத்திரமா இருக்கிறதையோ நீங்களும் ரசிப்பீங்க, நானும் ரசிப்பேன். அது எல்லாருக்கும் உள்ளதுதான். அதை வந்து அது ஒரு கேட்டகரி, அந்த ஒரு இதுக்கு கீழே மட்டுமே வச்சு அவரை வந்து நல்ல அரசியல் தலைவரா இருப்பாரு, அவரு நம்மளை காப்பாத்துவாரு அப்படின்லாம் நினைக்கிறது வந்து ஒரு சினிமாத்துவமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அதை கடந்து ஒரு அரசியல் அப்படிங்கிற நீண்ட நெடுந்தூர பயணத்துல பயணிக்கணும். இன்னைக்கு நான் ஒன்பது ஆண்டுகளாக, கிட்ட பத்து ஆண்டுகள் நெருங்க போறோம். அப்ப வந்து அரசியல்ல பயணிக்கிறோம் அப்படின்னு சொன்னா எத்தனை போராட்டங்களை பண்ணியிருப்பேன், எத்தனை ஆர்ப்பாட்டங்களை பண்ணியிருப்போம் மக்கள் மத்தியில. ஏன்னா நமக்கு வந்து பிரபலத்தன்மை கிடையாது. ராஜேஸ்வரி பிரியா அப்படிங்கிறது வந்து பிரபலம் கிடையாது, நான் ஒரு நடிகை கிடையாது, நான் எங்கேயும் நமக்கு தெரிய வாய்ப்புனா ஒரு சாதாரண சாமானிய குடும்பத்திலிருந்து வந்து அரசியல் கட்சி தொடங்கி அரசியல் களத்துல நம்ம நிற்கும் போது நாம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆஹ் ஸ்டெப்புமே எப்படின்னா ரொம்ப மெதுவாதான் மக்களை சென்றடையுது. ஆனா அவர்களுக்கு மைலேஜ் கூட. ஏற்கனவே நடிகர் அப்படிங்கிறதுனால ஒரு நிகழ்ச்சினா போதும், யாரு என்ன பண்றாங்களோ எல்லா மீடியாவுமே அதையே செய்தியாக்குறது.
ம்.
அவங்க என்ன ஒரு ஒரு தும்மல் வேகமா தும்மிட்டா கூட அதை வேகம் வேகமான ஒரு செய்தியா அவர் வேகமாக இன்னைக்கு தும்மிட்டாரு அப்படின்னு கூட போடக்கூட தயாரா இருக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு ஊடகங்கள் டிஆர்பிக்காக ஒரு நிலையில தள்ளப்பட்டிருக்காங்க.
<laughs> பண்றாங்க. சரிங்கம்மா.
பட் இதுல நல்லதா கெட்டதா அப்படின்னா நிச்சயமாக ஒருத்தர் எடுத்த உடனே, அதாவது எந்த கட்சியிலும் ஏற்கனவே இல்லை, எந்த பொறுப்புலையும் இல்லை, மக்களுக்காக ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ ஒரு சிறைக்கு செல்ற அளவுக்கோ அல்லது தீவிரமான அரசியல்லையோ மக்களுக்கான வலுவான குரலாகவோ அல்லது எல்லா விஷயத்தையும் தெரிந்தவராகவோ துறை சார்ந்த திட்டங்கள் ஆஹ் எதிர்கால திட்டங்கள் துறை சார்ந்து வச்சிருக்கவராகவோ அவர் இருந்திருந்தா நாம இதை பேச போறதில்லை. இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால அவரை முத அரசியலுக்கு பழக்கணும், அதற்கு பிறகு அவரை நம்பியுள்ள கூட்டத்தை அரசியலுக்கு பழக்கணும். அந்த கூட்டம் இன்னைக்கு வந்து ஒரு பாசக்கார கூட்டம் அப்படின்னு வேணா நீங்க சொல்லலாம், நானும் சொல்றேன். அது அவர் ஒரு நடிகர் மேல இருக்கக்கூடிய ஒரு அதீத ஈர்ப்பு இருக்கு பாருங்க, அது வந்து ஒருத்தரை வந்து ஒரு ஒரு கூட்டத்தை பத்து மணி நேரம் நின்னாலும் பன்னெண்டு மணி நேரம் நின்னாலும் இருபத்தி நாலு மணி நேரம் நின்னாலும் நிக்கிறதுக்கு பசி சோறு தண்ணி இல்லாம நிக்கிற அளவுக்கு இன்னைக்கு இன்னைக்கும் இந்த சினிமா முகத்துல இருக்காங்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இப்ப இளைஞர்களே ரெண்டா பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டா பிரிஞ்சுட்டாங்கன்னா வேர்ல்டு லெவல்ல எப்படி சாதிக்கிறாங்க, உலக அளவுல இளைஞர் என்ன பண்ணிட்டு இருக்கான், அவனோட அறிவு எங்க போயிட்டு இருக்கு, அறிவியலை நோக்கி போயிட்டு இருக்கு, என்ன நம்ம புதுசா கண்டுபிடிக்கலாம், ஐடி துறையில என்ன கண்டுபிடிக்கலாம், சயின்ஸ்ல என்ன கண்டுபிடிக்கலாம், நாம எப்படி நம்மளை டெவலப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்குள்ள வேற ரகமான இளைஞர்களும் இங்க இருக்காங்க.
ம்.
மேம், உண்மை.
புரியுதா? தன்னை தானே வந்து எப்படி வந்து வாழ்க்கையில முன்னேற்றிக் கொள்வது. அதாவது இதுல ஏழை பணக்காரர்கள் என்ற பாகுபாடு கிடையாது. இதுல வந்து அவங்க மனசுக்குள்ள நான் வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை சென்றடையணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர் கூட்டமும் இருக்கு. எந்த லட்சியமும் இல்லாம சினிமாவை ஒரு விஷயமா நம்பிக்கிட்டு சினிமாவில உள்ள நடிகருக்காக இது மாதிரி இப்போ எத்தனை உயிர், கிட்டத்தட்ட மூணு மூணு நாலு உயிர் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தா ஆக்சிடென்ட்ல இறந்து போனவங்க, அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த உயிர் சேதம்லாம் ஏற்படுற அளவுக்கு இன்னும் இவர் ஒரு தன்னை வந்து மக்களுக்காக அர்ப்பணிக்க கூடிய ஒரு தலைவரெல்லாம் இன்னும் மாறல.
நான் டைரக்டாவே கேக்குறேன் மேம். இப்போ vijay வந்திருக்காரு, எடுத்தோம் கவுத்தோன்னு ஓவர் அலப்பறை பண்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் எல்லாத்துக்கிட்டே இருக்கு. அது ஒரு தரப்பினர் வந்து கழுவி ஊத்துறது, அந்த கமெண்ட் பண்றதுங்கிறது வாய்ப்பே இல்லை அப்படிலாம் இருக்கு.
ம் ம்
அப்ப இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? vijayக்கு வந்து ஆஹ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கிளப்ப அவருக்கு வாய்ப்பு எந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அலப்பறை அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னா அறியாத கூட்டம் ஒண்ணு இருக்கு, அவ்வளவுதான். இது தேர்தல் அரசியல் அப்படின்னு வரும்போது உண்மையாகவே அவர் களத்தை பற்றி தெரிந்து கொள்வார்னு நான் நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு இவங்க இவங்க நினைக்கிறாங்க கூட்டத்தை காமிச்சா அந்த கூட்டம் அப்படியே வாக்குகளா மாறிடும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்றவங்க கூட இந்த அலப்பறைன்னு சொல்றீங்களா, அதை நம்ம அலப்பறைன்னு சொல்ல வேண்டாம், அவர்கள் வந்து தன்னை பெரிய கட்சியாக காண்பித்துக் கொள்வதற்காக ஏற்படுத்துகின்ற ஒரு மாயைன்னு சொல்லலாம். அது அந்த மாயை என்ன ஆயிடும்னா நாளைக்கு பொதுமக்களுக்கு இடையூறா மாறிடும்.
ம். ம்.
அப்ப பொதுமக்களுக்கு இடையூறா மாறுனுச்சுன்னா அந்த இடையூறு அப்படிங்கிறது வாக்கா மாறாது, எதிர்ப்பாதான் மாறும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ம்.
நீங்க ஒரு கூட்டத்தை சரியான முறையில பெரிய கட்சிகளும் maanadu போடுறாங்க, பெரிய கட்சிகளும் எல்லா நிகழ்வுகளும் நிகழ்த்துறாங்க. ஆனா அவர்கள் நடத்துறப்ப இருக்கக்கூடிய அந்த டிசிப்ளைன் இருக்குல்ல, அந்த ஒழுக்கம். நீ நான் என் கட்சிக்கு கட்சி மேல பாசம் வச்சிருந்தாதான் அந்த ஒழுக்கம் வரும். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா அங்க ஏதோ பெரிய சேதாரம்லாம் ஏற்படுத்தாம வர்றதெல்லாம்.
ம்.
இப்ப இந்த கூட்டத்துக்கு அந்த ஒழுக்கம் கூட தெரியல. நான் வரலன்னுலாம் சொல்ல விரும்பல, தெரியல.
ம்.
ஏன்னா அவங்க முழுவதுமாக ஒரு இந்த திரை தேட்டரை கூட உடைச்சாங்கல்ல. சினிமாவோட ரசிகர் கூட்டம்ங்கிறது எப்படி இருக்குன்னா ஒரு மூர்க்கத்தனமான ஒரு கூட்டமா இருக்கு. இதனால வந்து தேர்தல்ல எதிரொலிக்குமா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு வந்து நிறைய தாய்மார்கள்லாம் கூட வருத்தப்படுற அளவுக்கு இருக்காங்க. என் பிள்ளை அந்த கூட்டத்துக்கு போனா என்ன ஆவான்னு தெரியலையே, திருப்பி நல்லபடியா வீடு வந்து சேரணுமே அப்படிங்கிற அளவுக்கு வருத்தப்படுற அளவுக்கு இருக்காங்க. இப்ப அவர்களுடைய எதிர்ப்புகள்லாம் அதிகமாகும். இந்த மாதிரி பிள்ளைங்க படிக்கிற வயசுல, வேலைக்கு போற வயசுல வேலைக்கு போகாம படிக்காம, ஏன்னா அதுதான் அந்த கூட்டம்.
ம்.
அந்த கூட்டம் வந்து இன்னும் தன்னுடைய குடும்பத்திற்காகவோ தன் தாய் தகப்பனுக்காகவோ தன்னோட சகோதரிக்காகவோ ஒரு பெரிய அளவுல ச ஒரு நன்மைகளை எல்லாம் இன்னும் அவங்க செய்யாத ஒரு கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்தால மட்டும்தான் அப்படி நிக்க முடியும்.
ம். ம்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
Yes ma'am.
எனக்கு காலையில வேலைக்கு போனா நைட் வரைக்கும் எனக்கு வேலை இருக்கு, நான் வேலைக்கு போனாதான் எனக்கு சம்பளம், இன்னைக்கு இல்லைன்னா அன்னைக்கு ஒரு நாள் சம்பளத்தை எனக்கு கட் பண்ணிடுவாங்க அப்படின்னுங்கிறவன் யாரும் அங்க போய் நிக்கல.
உண்மை, உண்மை.
அது ஒட்டுமொத்தமாக எந்த வேலையை வெட்டியும் இல்லாத அப்பா கிட்ட பணம் வாங்கி, அம்மா கிட்ட பணம் வாங்கி, அம்மா கஷ்டப்பட்டு போய் பத்து பாத்திரம் நாலு வீட்டுல கழுவி சம்பாரிச்சுட்டு வர்ற பணத்தை கூட வாங்கிட்டு போய் தேட்டர்ல மொத ஷோ பார்க்கக்கூடிய கூட்டம் இருக்கு பாருங்க.
அ.
அந்த கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த கூட்டத்தை நம்பி அந்த பகுதிகள்லயோ தொகுதியிலையோ யாரு வாக்களிப்பாங்க?
சரிங்க மேம். ம். மண்குதிரையை நம்பி ஆத்துல இறங்குற கதை மேம். இப்போ பசங்க கூட ஓகே. ஒரு பெண் வந்து பகிரங்கமா சொல்றாங்க, என் வீட்டுக்காரர் கூட எனக்கு பிடிக்காது, vijay பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு பேசும் பொருளாவே ஆக்குச்சு. அதுக்கு ஒரு ட்ரோல் போட்டு எந்த ஒரு சோசியல் மீடியா நம்ம திறந்தாலும் இப்படி இருந்தது. இப்போ பெண்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு கணவனை விட எனக்கு அவங்கள பிடிக்கும்னு பகிரங்கமா சொல்றது இது வேடிக்கையா இல்லைங்களா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெட்கமா இருக்குங்க, வெட்கக்கேடா இருக்கு.
அ.
நம்ம தமிழ்நாட்டுல நான் கலாச்சாரம் பண்பாடெல்லாம் விடுங்க, ஒரு அடிப்படையா ஒரு கணவரை விட இன்னொருத்தரை எனக்கு பிடிக்கும்னு சொல்லி ஒரு பொது தளத்துல சொல்றதுக்கு அளவுக்கு இருக்காங்கன்னா ஆர்வ கோளாறுன்னு சொல்றதை விட அது பைத்தியக்காரத்தனம்னு தான் சொல்லணும்.
ம். ஆர்வ கோளாறு. <laughs> அ.
இதை வந்து ஆர்வ கோளாறுன்னு எப்படி சொல்ல முடியும்?
<laughs> அ.
மதி முழுமையாக கெட்டு குட்டிச்சோரா போய் அவங்கள்ட்ட எந்த அறிவு சார்ந்த சிந்தனையும் இல்லாதவங்களால மட்டும்தான் இப்படி பேச முடியும். கோச்சுக்கிட்டாலும் அதுதான் உண்மை. என்ன யாரும் திட்டினாலும் எனக்கு பரவாயில்ல.
அ.
ஏன்னா நாங்கெல்லாம் வந்து எவ்வளவு சிரமப்பட்டுட்டு இருக்கோம் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும், மக் எவ்வளவு நாளா எவ்வளவு கஷ்டப்படுறோம். நான் நல்லா குண்டு கட்ட அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டப்ப ஒரு போராட்டம் பண்ணணும். அப்படியே பெண் காவலர்கள் என்ன அப்படியே குண்டு கட்டா தூக்கி அந்த மாடி படி பஸ் படியில ஏத்துறதுக்குள்ள என்ன தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க.
பார்க்க முடிஞ்சது மேம். பார்க்க ம்.
அப்ப அந்த அளவுக்கெல்லாம் எங்க உயிரையே நாங்க வந்து பணயம் வைத்து மக்களுக்காக போராடுறோம். இப்ப ஒரு கூட்டம் கீழே வந்து கமெண்ட் கொடுக்கும் பாருங்க, அது வெத்து கூட்டம்.
ம், ம்.
அந்த கூட்டம் கமெண்ட் கொடுக்கறதுக்கும் ஆபாசமா பேசுறதுக்கும் ரொம்பவே கொச்சையாக பெண்களை பற்றி பேசுற கூட்டம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா எல்லாவற்றையும் பற்றி பெண்களும் பேசலாம்ல. பெண்கள் பேசினா மட்டும் ரொம்ப ஆபாசமா கருத்தெல்லாம் போடுவோம் அப்படின்னு சொன்னா அவர்கள் வந்து ஆண்களே கிடையாதுன்னு நான் சொல்ல விரும்புறேன். அது யாராக இருந்தாலும் சரி, யாரோட ரசிகரா இருக்கட்டும், யாரோட தொண்டரா இருக்கட்டும், கருத்தை கருத்தாலதான் வெல்லணும்.
ம், ம்.
அந்த கருத்தை வெல்றக்கூடிய ஆற்றல் இல்லாதவங்க எல்லாம் ஒரு ஆண்மகன் இல்லைங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்ப இந்த பெண்கள் ஒரு சமூகத்திற்கே வந்து ஒரு வெக்கக்கேடான பெண்களா தான் நான் பாக்குறேன். தயவு செய்து பெண்கள் முதல்ல சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு ஆணாதிக்க சமூகத்துல ஒரு பெண் அப்படிங்கிறவ என்ன தப்பு செய்யறா செய்யல எல்லாமே பெண்ணை தான் கை காட்டுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்னைக்கு சாதியை விட மதத்தை விட ஒரு பெண் அப்படிங்கிறவ ஒரு அசிங்கமானவளாகத்தான் இன்றளவும் பார்க்கப்படுகிறார். அப்படிலாம் இருக்கும்போது உங்களுக்காக உங்கள் குரலாக எல்லாம் ஒழிச்சுக்கிட்டு இருக்கோமே, எங்களையெல்லாம் பார்க்க உங்களுக்கு தோணல, எங்களோடலாம் வந்து கை கை கோர்த்து நிக்கணும்னு உங்களுக்கு எல்லாம் எண்ணம் வரல. ஆனா ஒரு சினிமாவுல ஒரு டைரக்டர் எழுதி கொடுத்து அந்த ஸ்கிரிப்ட்ல நடிச்சவங்க அவர்களுடைய உடல் நலத்தையும் அழகையும் பேணி பாதுகாக்கிறது மட்டும்தான் அவர்களோட மூலதனம். அந்த மூலதனத்தை அவங்க எவ்வளவு வேணாலும் கொடுத்து அவங்க அவங்க தன்னை வந்து இப்படியே ஒரு ஹீரோ மாதிரியே வச்சுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு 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 ப்ரொஃபஷன்ல இருக்காங்க. இதை தாண்டி நீங்க என்ன பாத்தீங்க அவர்கிட்ட? இதை தாண்டி ஒரு மனி தனி மனிதரா அவர் வந்து என்ன விதமான செயல்பாடுகள் மூலமாக உங்களை ஈர்த்திருக்காருன்னு எனக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல. இருக்கலாம், ஈர்க்கிறதுக்காக கால அவகாசம் கொடுக்கணும். இப்ப தேர்தல் அரசியலுக்கு வந்திருக்கீங்களா, ஒரு கூட்டணி அமைச்சு நில்லுங்க. எடுத்த உடனே நான் தான் முதல்வர், எனக்கு கீழே தான் எல்லாருமே வரணும், எனக்கு இவங்க எதிரி, எனக்கு அவங்க எதிரி, எந்த கட்சியிலையும் இல்ல, எந்த அரசியலும் பேசல, எதுவுமே பேசல, திடீர்னு வந்து எதிரியை மட்டும் பேசினா இது என்ன சினிமாவா என்ன?